Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, mysuru இல் இருக்க தனியார் ஹோட்டல் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு mysuru க்கு மோடி வந்தப்போ எங்கள் ஹோட்டலில் தங்கினார், அதுக்கான பில் எண்பது லட்சம் ரூபாயை வந்து இன்னும் கொடுக்கல, நாங்கள் கொடுக்கல அப்படின்னா legalaction எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக மோடி mysuru போனார், அந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு பண்ணால், பில் தொகை ஏன் இன்னும் செட்டில் பண்ணப்படலை போன்ற விஷயங்களை விலாவரியாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் புலிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. புலிகளை நம்ம பாதுகாக்கணும், புலிகளை வந்து காப்பாற்றணும், புலி இனத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றிய அரசால் வந்து ப்ராஜெக்ட் டைகர் அப்படிங்கிற திட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த திட்டத்துடைய ஐம்பதாவது ஆண்டு துவக்க விழா, அந்த துவக்க விழாவில் தான் வந்து மோடி கலந்துக்கிட்டார். இந்த நிகழ்ச்சி எப்போ நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் நடைபெறுது. mysuru இல் இந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியை யார் நடத்துகிறாங்க அப்படின்னா நேஷ்னல் டைகர் கன்சர்வேஷன் அத்தாரிட்டி அவங்களும் அவங்களோட சேர்ந்து Ministry of Environmental Forest and Climate Change ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கர்நாடக அரசுக்கு வந்து இந்த ஈவெண்ட்டை நீங்கள் நடத்துங்க, இதுக்கான முழு செலவையும் வந்து அரசாங்கம் ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி வந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி திட்டமிட்டபடி நடக்குது. திட்டத்துக்கு வந்து மூணு கோடி ரூபாய் தான் அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் திட்டத்துடைய செலவு வந்து ஆறு கோடி முப்பத்தி மூணு லட்சமாக அதிகரிச்சிருது. இதில் வந்து முதல்ல சொன்ன அந்த மூணு கோடியை வந்து அரசாங்கம் கொடுத்துறாங்க. எஞ்சிய மூணு கோடியே முப்பத்தி மூணு லட்ச ரூபா வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இந்த ஆறு கோடி முப்பத்தி மூணு லட்சம் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னா, N T C A உடைய அதிகாரிகள் வந்து கேட்டுக்கொண்டதன் பேரில் நிகழ்ச்சியில் கூடுதலாக சில ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அந்த ஈவெண்ட்டை எடுத்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அந்த ஏற்பாடுகள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக செலவு தொகை வந்து மூணு கோடியிலேருந்து ஆறு கோடி முப்பத்தி மூணு லட்சமாக அதிகரிச்சிருது. இதுக்காக தான் வந்து அந்த பேலன்ஸ் மூணு கோடியே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரிவைஸ்டு ப்ரொபோசல் கொடுங்க, ஒரு கொட்டேஷனை மாற்றி கொடுங்க, மூணு கோடிக்கு பதிலாக ஆறு கோடி முப்பத்தி மூணு லட்சத்துக்கு கொட்டேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொட்டேஷனும் வந்து மாற்றி கொடுக்கப்பட்டு அது எல்லா அதிகாரிகளுக்கும் பகிரப்படுது. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து மூணு கோடி முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் வந்து கொடுக்கப்படலை அப்படின்னு கர்நாடக அரசு தரப்புல வந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு பகுதி தான் வந்து இந்த எண்பது லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் ஹோட்டல் பில் ராடிசன் ஹோட்டலில் மோடி தங்கினப்போ ஆன செலவு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இந்த தொகை வந்து கொடுக்கப்படலை அப்படிங்கும்போது இதுக்காக கடித போக்குவரத்துகள் நடைபெறுது. முதல் கடிதம் எப்போ எழுதப்படுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி Principal Chief Conservator of Forest Wild Life of Karnataka அவங்க அவர் வந்து லெட்டர் எழுதுறாரு. யாருக்கு எழுதுறாரு அப்படின்னா டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் N T C ஏவுக்கு வந்து லெட்டர் எழுதுறாரு. அதாவது வந்து மூணு கோடி முப்பத்தி மூணு லட்ச ரூபா பெண்டிங் இருக்குது, அதில் வந்து ஹோட்டல் பில்ஸும் இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டு அதை பே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறாரு. இதுக்கான பதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுதப்படுது. N T C A வந்து பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, பிரதமருடைய ஸ்டே, அவர் தங்குனதுக்கான அந்த செலவு, radissonblu ஹோட்டலில் ஏற்பட்ட அந்த செலவு பில் தொகை எண்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பிறகு மறுபடியும் வந்து நினைவூட்டும் விதமாக P C C F Subhash K Malik, principal க சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் கர்நாடகா, அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு மார்ச் இருபத்தி ரெண்டில். அதில் வந்து மூணு கோடி முப்பத்தி மூணு லட்ச ரூபா பெண்டிங்கில் இருக்குது, அதில் வந்து எண்பது லட்சத்தி அறுபதாயிரம் ஹோட்டல் பில்ஸ் அதை வந்து செட்டில் பண்ணுங்கள், நாங்கள் வந்து இன்னும் பெண்டிங் வச்சுருக்கோம் அப்படிங்கிற விஷயமும் வந்து நினைவூட்டல் கடிதமாக திருப்பி எழுதுறாரு. அடுத்தபடியாக general manager of finance of Radisson Blu, Radisson Blu ஹோட்டலுடைய general manager அவரும் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு, இந்த மாதிரி எங்கள் ஹோட்டல் பில்ஸ் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு. அவர் வந்து மே இருபத்தி ஓராம் தேதி அந்த கடிதம் எழுதுறாரு. இதுக்கும் வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. மார்ச் மாதம் எழுதின கடிதத்துக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசுடைய இரண்டு துறைகள் வந்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஒரு எஸ்டிமேட் கொடுக்கப்படுது, மூணு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. திடீர்னு வந்து அதில் இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணுங்கள், இப்படியெல்லாம் பண்ணுங்கள் அப்படின்னு கரெக்ஷன் சொல்கிறாங்க. அந்த கரெக்ஷனையும் கேட்டுக்கிட்டு அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி பண்ணி கொடுத்த பிறகு நாங்கள் சொன்ன தொகை மூணு கோடி தான், அதனால் அதுக்கு மட்டும் தான் காசு கொடுப்போம், மீதி காசை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வந்து சரியான நடைமுறை கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஏற்புடையதில்லை. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷன் நடத்தி சொல்லி முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நாங்கள் கொடுக்க மாட்டோம், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி பழியை தூக்கி ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே போடுறதுங்கிறது வந்து சரியான நடைமுறையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஈவெண்ட் நடக்கும்போது அங்கே வந்து ஆட்சியில் இருந்தது பாஜக அரசு, ஆனால் இப்போது அங்கே ஆட்சியில் இருக்கிறது காங்கிரஸ் அரசு. ஸோ ஆட்சி மாற்றம் வந்த பிறகு மாநில அரசு வந்து மாறிடுச்சு, நாம் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் இந்த அரசு அதிகாரிகள் செயல்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. ப்ராப்பராக ஒரு விஷயம் நடந்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி முடிச்சிருக்கும் போது சொல்லப்பட்ட தொகையை கொடுக்கறது அப்படிங்கிறது தான் சரியான நடைமுறையாக இருக்கும். ஆனால் அதை மாற்றி நாங்கள் கொடுக்க மாட்டோம், அவன்கிட்ட போய் கேளு இவன்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் ஹோட்டலில் அலக்கழித்து ஒரு வருஷமாக அவங்களுக்கு காசை கொடுக்காம இருக்குதுங்கிறது என்ன மாதிரி நடைமுறைன்னு தெரியல. மேடை தோறும் ஊழல் எதுக்கு பிறந்தவன், நான் தான் வந்து ஒரே உத்தமன், நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், ஊழல் பண்ணுறவங்களை நான் வந்து அனுமதிக்க மாட்டேன், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படுவாங்கன்னு வாய்க்கிலே வியாக்கியானம் பேசிகிட்டு இருக்க மோடி அவருடைய நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டு அதுக்கான செலவை தனியார் ஹோட்டலுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு எண்பது லட்சம் ரூபாயை கடன் பாக்கியாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல தலைவர், நாட்டுடைய பிரதமருக்கு அழகல்ல. ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி மோடி முதல்ல அவருடைய நிர்வாகம் சரியாக நடக்குதா, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் சரியாக செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கா, சொன்ன வாக்குறுதிகளை கரெக்டாக செஞ்சுருக்காரான்னு பார்த்துட்டு அடுத்தவங்களை குற்றம் சொன்னால் நல்லாயிருக்கும். என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ யார் பொறுப்பாக இருந்தாலும் ஒரு ஹோட்டல் அவங்களுக்கு எண்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு பில்லு பெரிய தொகையை வந்து பெண்டிங்கில் வச்சுருக்கிறதுங்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது. இந்த எண்பது லட்சத்தி அறுபதாயிரம் அப்படிங்கிறது வந்து அந்த ஹோட்டலுடைய இழப்பு அப்படிங்கிறது டேரெக்டாக ஹோட்டல் முதலாளிக்கு போக போகிறது இல்லை, அங்கே வேலை பார்க்கக்கூடிய சாமானிய தொழிலாளர்கள் மேலே தான் விழப்போகுது. அப்படிங்கும்போது சாமானியர்கள் வயிற்றுல அடிச்சுட்டு அந்த காசை வச்சு அரசாங்கம் நடத்தணுமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்குது. இதுக்கெல்லாம் மோடி அரசு பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல.
ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அரசு யார் அமர போகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ தேர்தல் நடந்துகிட்டு இருக்கனால எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு இதே ஆட்சி வந்தாலோ இல்லை ஆட்சி மாற்றம் வந்தாலோ யார் வந்தாலும் அந்த தொகையை கொடுத்து அந்த கடனை பாக்கியம் இல்லாமல் செட்டில் பண்ணி அந்த மக்களுக்கான ஒரு ஹோட்டலுக்கும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கும் ஒரு நல்லது செஞ்சாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.